இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உங்கள் மீது அல்ல, தேவன் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். உங்களால் முடியும் என்று அவர் சொல்லும் எதையும் உங்களால் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, நிறைவேற்றவும் முடியும். மேலும் யாரும் உங்களை பற்றி பேச அனுமதிக்க கூடாது. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நம்மோடு ஒரு உறவை கொண்டிருக்கிறோம்னு தெரியுமா? முக்கியமான விஷயம், நீங்க உங்களோட ஒரு நல்ல உறவை கொண்டிருக்கலன்னா நீங்க மற்றவங்களோட ஒரு நல்ல உறவை கொண்டிருக்க மாட்டீங்க. இது உண்மையிலேயே ரொம்ப எளிமையானது. நீங்க அதை உடைக்கும் போது உங்ககிட்ட இல்லாததை நீங்க யாருக்கும் கொடுக்க முடியாது. அதனால நாம ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கணும், நாம ஒருத்தர் ஒருத்தர் அன்பு காட்டணும்னு நான் தேவாலயத்துல கேள்விப்பட்டதால மக்களை நேசிக்க பல ஆண்டுகளா முயற்சி பண்ணேன். அது எனக்கு ரொம்ப கடினமா இருந்தது. நான் என்ன நானே நேசிக்க கத்துக்கிற வரைக்கும் மற்றவங்களை ஒருபோதும் நேசிக்க முடியாதுங்கிறத தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். எனவே இந்த நிமிஷத்திலிருந்து நீங்க யாரையாவது குற்றம் சாட்டினா அதை மறந்துடணும், அதை விட்டு நீங்க வெளியில வந்துடணும்னு நான் விரும்புறேன். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவன் நம் பாவங்களை அந்த வழியில கையாளுறாரு. நீங்க உங்களுக்கு உதவல. கடந்த காலத்துல நீங்க செஞ்ச தவறுகளின் காரணமா உங்க மேல கோவப்பட்டுக்கிட்டு நீங்க எதையுமே மாத்தல. தேவன் உங்கள் தவறுகளை உங்க வாழ்க்கையில எப்படியாவது பயன்படுத்துவாரு. இதை நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவற்றை எல்லாமே உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துவாரு. அது உண்மைன்னு நான் மனப்பூர்வமா நினைக்கிறேன். ஆனா நாம நம்பணும். சரி, அது எப்பவுமே என்ன பாதிக்கும், அதுக்கப்புறம் எப்பவுமே என்ன அது பாதிக்க தான் போகுதுன்னு நான் நம்பினா முட்டாள்தனமா ஏதாவது நான் செய்ய முடியும். அதைத்தான் நீண்ட காலமா நம்பிட்டு வந்தேன். நான் என்னோட தந்தையால பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதால எப்பவுமே இரண்டாம் தர வாழ்க்கை பெறுவேன்னு உணர்ந்தேன். நான் அதை திட்டமிட்டிருந்தேன். ஒரு சிறந்த வாழ்க்கையை பத்தி எனக்கு எந்த விதமான எண்ணமும் இல்லை. நான் இப்போதான் கடந்து போறேன். நான் வசனத்தை படிக்க தொடங்குற வரைக்கும். வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி சொல்ல வேணாமா? ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னதை நான் கண்டுபிடிச்சேன். மற்ற எல்லாரையும் விட அவருக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது. அதுவே ஒரு வாய் அடைப்பு. எனக்கு வேற எதையும் விட முக்கியமான ஒரு விஷயம், என் உறுதியான நோக்கம் என்ன இருக்குன்றத நான் விட்டுடணும். விட்டு செல்லுங்கள் உறுதியான நோக்கத்தை நோக்கி. உங்களுக்கு தெரியும், பவுல் நிறைய தவறுகளை செஞ்சிருக்காரு. அவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினாரு. அவங்கள சுற்றி வளைச்சு சிறையில அடைச்சு அடிச்சாரு. பிறகு தேவன் அவருக்கு டமாஸ்கஸ் போகும் வழியில தோன்றினாரு. இது முற்றிலும் கிருபையின் செயலாகும். பவுல் அதுக்கு தகுதியற்றவர். பவுல் கிருபையை புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஏன்னா அவருக்கு கிருபை கொடுக்கப்பட்டது.
மேலும் பிசாசு நம் கடந்த காலத்தை நம்ம கிட்ட கொண்டு வர முயற்சிக்கிற மாதிரி பிசாசு அவனுடைய கடந்த காலத்தை அவங்ககிட்ட கொண்டு வந்தான். நீங்க எப்பவாவது காலையில எழுந்திருக்கிறீங்க, நீங்க முழுவதுமா விழித்து எழுவதற்கு முன்னாடி நீங்க முதல்ல நினைக்கிறது என்ன? உலகத்துல இருக்கிற காது கேளாதவங்க எல்லார பத்தியுமா? ஒண்ணு தெரியுமா? குற்ற உணர்வு. நமது குற்றமே நமது பாவத்தை செலுத்த முயற்சிக்கும் வழி. ஆனா இயேசு ஏற்கனவே அதை செஞ்சிட்டாரு. அவருக்கு உங்க உதவி தேவையில்லை, அவருக்கு என்னுடைய உதவியும் தேவையில்லை. அவர் ஒரு முழுமையான வேலையை செஞ்சாரு, இல்ல செய்யல. மேலும் அவர் செஞ்சதை நாம நம்பணும்னு அவர் விரும்புறாரு. நான் ஒப்புக்கொள்றேன், நீங்க உண்மையிலேயே மோசமான ஒன்னை செஞ்சிருந்தா மனம் திரும்பி அதை விட்டு விடுவது மற்றும் தொடர்வது கடினம். ஆனா தேவன் நம்மை செய்ய சொல்றது இதுதான். ஏன்னா அவர் ராஜ்யத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் முழுமையா செயல்படணும். ஏன்னா செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க முழு நேர ஊழியத்துல இருக்கணும்னு நான் சொல்லல. ஆனா நீங்க பணிபுரியிற இடத்துல, உங்க கொல்லைப்புற வேலிக்கு மேல, உங்க பக்கத்துல, பள்ளிக்கூடத்துல, நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த உலகமானது இயேசுவை பார்க்க வேண்டும். அவங்க மட்டுமே நம் மூலம் அவரை பார்க்கிறார்கள். உண்மையிலேயே தேவன் நம்ம கிட்ட என்ன சொல்றாருன்றது அவ்வளவு கடினமானது இல்ல. நீங்க எங்க இருந்தாலும் வெளியில போய் நீங்க நம்புறீங்கன்னு சொல்ற வாழ்க்கைய வாழுங்க. இது கஷ்டமே இல்ல. மூலையில உள்ள ஒருத்தருக்கு பிரசங்கம் செய்ய செல்லுமாறு யாரும் உங்களை கேட்கல. உங்க வாழ்க்கையை மட்டும் வாழுங்க. மக்களை நேசிங்க, மக்களை ஊக்குவிங்க, மக்கள்கிட்ட அன்பா இருங்க, மக்களுக்கு உதவுங்க, மக்களை மன்னிங்க, ஆவியின் கனியை காட்டுங்க. சண்டே மட்டும் சர்ச்சுக்கு போயிட்டு மற்ற நாட்களை பிசாசு மாதிரி தெரியாதீங்க. ஆமென். எனவே நாம் தவறு செய்ய போகிறோம், நாங்கள் தவறுகளை செய்ய போகிறோம். அதை இயேசு புரிந்து கொண்டார் என்று பைபிள் எபிரேய மொழியில் கூறுகிறது. நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். உலகத்துல வேற யார் வேணாலும் என்னை புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே வித்தியாசமான சிறிய பிராண்டை பெற்றிருக்கோம். ஆனா இயேசு நம்மை புரிஞ்சுக்கிறாரு. எபிரேயர் 4:15 மற்றும் 16 கூறுகிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். எனவே, ஏனெனில் நான் என்ன சொன்னேன்? எனவே நாம் நம் மனுக்களை முன்வைக்கும் அருள் சிம்மாசனத்திற்கு தைரியமாக வருவோம் மற்றும் நமக்கு தேவையான உதவியை பெறுவதற்கு ஏராளமான நேரத்தில் நமது தேவைகளை பூர்த்தி செய்வோம். நான் அந்த வசனங்களை ரொம்பவும் விரும்புகிறேன். எனக்கு உண்மையிலேயே அது ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்று நீ எதை எடுத்து வந்தாய்? இது ஆரம்பமானது என்று எனக்கு தெரியும்.
ஆனா நீங்க எனக்கு ஒரு சின்ன உதவியை செய்யலாம். அதாவது நான் எல்லா வழிகள்லையும் இங்க வந்தேன். அதனால குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு உதவியை செஞ்சு உங்களோடு இழுத்து சென்றதை விட்டு விடுங்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? அதாவது உங்க தவறுகளை ஏற்றுக்கிட்டு அதை பயன்படுத்துறதுக்கு தேவன் போதுமானவர்னு நீங்க நம்புறீங்களா? அவர் நிச்சயமா இருக்காரு. எண்ணாகமம் 13:1-3 வரை. கானான் தேசத்தை ஆராய்வதற்கும் சுற்றி பார்ப்பதற்கும் மனிதர்களை அனுப்பும்படி கர்த்தர் மோசேயிடம் கூறினார். அவர்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்தை என்று அழைத்தார்கள். பால் மற்றும் தேன் மற்றும் நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயமும் நிறைந்த இந்த நிலத்தை அவர்களுக்கு கொடுக்கப் போகிறேன் என்று தேவன் அவர்களிடம் சொல்லியிருந்தார். மேலும் அது கூறுகிறது, ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அவர்களில் தலைவர் அல்லது தலைமைக்கு அனுப்புவீர்கள். எனவே அவர் கூறினார், ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவர்களை இந்த நாட்டிற்கு அனுப்புங்கள். நான் உங்களுக்கு சொன்னது உண்மையா இல்லையா என்பதை பார்ப்பதாக உறுதியளித்தேன். இப்ப அது இங்க சரியான வார்த்தை இல்லை. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்கன்றது தான் சாராம்சம். ஆண்டவரின் கட்டளைப்படி மோசே பார்வோன் வனாந்தரத்திலிருந்து சாரணர்களை அனுப்பினார். அவர்கள் அனைவரும் இஸ்ரவேலர்களின் தலைவர்களாக இருந்தனர். அவர்கள் தலைவர்கள் என்பதை அவர் வலியுறுத்துகிறார். மேலும் நல்ல தலைமைத்துவமாக இருந்தால் மக்கள் தலைமைத்துவத்தை பின்பற்றுவார்கள். எனவே தலைவர்கள் திரும்பி வந்து, இது ஒரு நல்ல நிலம், தேவன் வாக்குறுதி அளித்த பலன் அங்கே உள்ளது, உள்ளே போவோம் என்றார்கள். அத்தகைய தலைவர்களை பின்பற்ற தொடங்கியிருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், இது போன்ற ஒன்று, இதை நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஆனா நிலத்தை வைத்திருப்பது போன்ற ஒன்று, அதனுடைய அர்த்தம் என்ன? அதாவது நீங்க உள்ள போய் நிலத்தை எடுக்க முடியாது. நீங்க அந்த வார்த்தையை அதனுடைய அசல் மொழியில தேடுனா, நிலத்தை சொந்தமாக்குறதுக்கு நீங்க அங்க வசிக்கிற மக்களை அகற்றணும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். நீங்க சில பிசாசுகளை விரட்டி அடிக்க வேண்டியிருக்கலாம். ஆனா தேவன் வாக்குறுதி அளித்த மற்றும் அவருடைய வார்த்தையிலோ உங்களுடைய வார்த்தையிலோ உங்களுக்கு சொல்லியிருக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கு. சில பொய்களை தேவன் வெளிப்படுத்த நீங்க அனுமதிக்கணும். இன்னைக்கு இங்க இருக்கிற மக்கள் எத்தனை பொய்களை நம்புறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இன்னும் நான் நம்புற எந்த பொய்யை பத்தியும் எனக்கு தெரியாது. ஆனா நான் இன்னும் சில விஷயம் வச்சிருக்கேன், சில அங்க. எனவே உங்களுக்கு சொந்தமானதை ஆக்கிரமிச்சிருக்கிற எதிரிகளோடு நீங்க முதல்ல ஒப்பந்தம் செய்யணும். <laughs> புரியுதா? ரத்தம் மீட்டது. நாம கிறிஸ்துவோடு இணை வாரிசுகள். அவர் தகுதியுடையவர் மற்றும் தேவனிடமிருந்து நமக்கு தேவையானதை நாம பெற்றுக்கொள்றோம். ஆனா சில விஷயத்தை நான் சமீபத்துல கத்துக்கிட்டேன். நான் இதை விரும்புறேன்னா, நாம தேவனால தத்தெடுக்கப்பட்டவங்க, மீட்கப்பட்டவர்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுது. மற்றும் நாம் கிறிஸ்துவோட இணை வாரிசுகள். மற்றும் ரோமானிய சட்டத்தின் கீழ் ஒரு தந்தை இயற்கையாக பிறந்த மகனை இழக்க விரும்பினால் அவரால் முடியும். ஆனால் அவருக்கு தத்தெடுக்கப்பட்ட மகன் இருந்தால் எந்த காரணத்திற்காகவும் அவரை பிரித்தெடுக்க முடியாது. பைபிளில் பல அருமையான விஷயங்கள் இருக்கு. நான் 45 வருஷங்களா வார்த்தைகளை படிச்சுட்டு வரேன். அதாவது கடந்த 2 அல்லது 3 வாரத்துல எனக்கு தெரியாத 3 அல்லது 4 விஷயங்களை கண்டுபிடிச்சேன். நான் அப்படித்தான். நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த காரியத்தை நம்மிடமிருந்து யாரும் எடுக்க முடியாது. அது நம்முடையது. நாம் என்ன செய்கிறோமோ அது நம்முடையதல்ல. இயேசு நமக்காக என்ன செஞ்சாரோ அது நம்முடையது. ஆமென். ஆனால் நீங்க அதை முதல்ல நம்பணும். அதை தீர்க்கமா நீங்க நம்பணும். நீங்க தவறு செஞ்சாலும் கூட இது என்னுடையது பிசாசே, நீ அதை என்கிட்ட இருந்து எடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு நீங்க போதுமான அளவு தைரியமாக இருக்கணும். அதுக்கு முதல்ல நீங்க தேவனை நம்பணும். தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஆனால் நம்மை போலவே அவர்களும் அதை நம்பினார்கள். ஆனா அவங்க அதை நம்பினாங்கன்னு உறுதியா தெரியல. நாங்க ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்க சொன்னது சரியா இல்லையான்றதை பார்க்க நிலத்தை உளவு பார்க்க அவர்களை அனுப்புவோன்னு தேவன் சொன்னாரு. எண்ணாகமம் 13 வசனங்கள் 23, 33 அது சொல்லுது, அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். நீங்க கடைக்கு போய் ஒரு சின்ன திராட்சை பழத்தை எப்படி வாங்குவீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க என்னுடைய ஹோட்டல் அறையில சில திராட்சை பழங்களை வச்சிருந்தாங்க. அவைகளின் சிறிய கூட்டம் அங்க இருந்தது. அங்க சுமார் 3 கொத்துகள் இருந்தது. அதுல ஒன்னை நான் பிடிச்சு இழுத்தேன். என் உள்ளங்கையில் அதை பிடிச்சுக்கிட்டேன். ஆனா அந்த ஒரு திராட்சை குலைய அவங்க ஒரு தடியில கட்ட வேண்டியிருந்தது. 2 ஆண்கள் அதை எடுத்துச் செல்ல வேண்டியிருந்தது. தேவன் அவர்களுக்கு வாக்குறுதி அளித்த நிலம் எவ்வளவு வளமானதாக இருந்தது தெரியுமா? நம்மில் பலர் ஒரு சிறிய கிளஸ்டரை சுற்றி போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். <laughs> உண்மைதானே?
தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிற கிளஸ்டரை எடுத்துட்டு போக நமக்கு உதவி செய்ய ஒரு ஜோடி மக்களை பெற வேண்டியிருக்கும். தேவன் நமக்காகவும் நம் மூலமாகவும் செய்ய விரும்புறது நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியாததை விட அதிகம். ஆனா நீங்க அதை நம்பணும். நீங்க நம்புறது போலவே அது உங்களுக்கும் பொருந்தும். 45 ஆண்டுகளுக்கு பிறகு நான் இன்னும் அதை கத்துக்கிட்டு இருக்கேன். நாளுக்கு நாள் என்னுடைய விசுவாசம் அதிகரிக்குது, என் நம்பிக்கை வலுப்பெறுது. ஏன்னா தேவன் செய்யறதை நீங்க எவ்வளவு அதிகமா பாக்குறீங்களோ அவ்வளவு எளிதா அவர் உங்களுக்காக மற்ற விஷயங்களை செய்வார்னு நீங்க நம்பணும். அதனால தான் தேவன் கடந்த காலத்துல நமக்காக செஞ்ச எல்லா காரியங்களையும் நினைவு கூறணும்னு பைபிள் சொல்லுது. எனவே அவங்க உள்ள போனாங்க, அவங்க நிலத்தை உளவு பார்த்தாங்க. மேலும் இங்க அவங்க ஒரு திராட்சை குலையை வச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல இடமா இருக்கணும். ஆனா அங்க சத்துருக்கள் இருந்தாங்க. அதுதான் நமக்கு பிடிக்காத பகுதி. உள்ள போய் திராட்சை பழங்களை பறிக்கிறதுல நாங்க மகிழ்ச்சி அடைவோம். ஆனா எதிரிகளை சமாளிக்க விரும்பல. வசனம் 25 அவர்கள் தேசத்தை சுற்றி பார்த்து 40 நாள் சென்ற பிறகு திரும்பினார்கள் என்று கூறுகிறது. அவர்கள் அங்கு 40 நாட்கள் தங்கினாங்க. அவர்கள் காதேசில் உள்ள பாரோன் வனாந்திரத்தில் உள்ள அனைத்து இஸ்ரவேலர்களிடமும் மோசேயிடமும் ஆரோனிடமும் வந்து அவர்களுக்கு வார்த்தையை கொண்டு வந்து அந்த நிலத்தின் கனிகளை அவர்களுக்கு காட்டினார்கள். அவர்கள், நீங்கள் அனுப்பிய நாட்டுக்கு நாங்கள் சென்றோம், நிச்சயமாக அதில் பாலும் தேனும் பாய்கிறது என்று மோசேயிடம் சொன்னார்கள். இது ஒரு நல்ல நிலம். ஆனால் அங்க நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. ஆமென். ஆனால் எல்லாமே நல்லா இருக்கு. ஆமா, நீங்க எங்ககிட்ட சொன்னது போலவே இருக்கு. ஆனா அங்க வசிக்கிற மக்கள் வலிமையானவங்க. நகரங்கள் பாதுகாக்கப்பட்டவை, அவை மிக பெரியவை. ஏனோக்கின் குமாரரையும் கண்டோம், ராட்சசர்கள். நிலத்துல எப்பவுமே ராட்சசங்க இருக்காங்க. எப்பவுமே ஏதோ ஒண்ணு நம்ம விட பெரியது மாதிரி தோணும். அது நம்ம விட பெரியதா இருக்கலாம், ஆனா அது நம் தேவனை விட பெரியதல்ல. ஆமேன். உலகில் இருப்பவர்களை விட என்னில் இருப்பவர் பெரியவர். மற்றும் அவை பெரியவை மற்றும் தைரியமானவை. அமலேக்கியர் தெற்கு தேசத்தில் வசிக்கிறார்கள். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். நதியின் பக்கம். மேலும் மோசஸுக்கு முன்பாக மக்களை அமைதிப்படுத்திய காலேப், நாம் ஒரேடியாக மேலே சென்று அதை பிடிப்போம் என்று கூறினார். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், சில சமயங்களில் நாங்கள் மரணம் என்று நினைப்போம்.
ஆனால் தேவன் உங்கள் இதயத்தில் சிலவற்றை செய்ய வைக்கிறார். விசுவாசம் இருக்கிறது, ஆனால் பகுத்தறிவு உள்ளே நுழைகிறது. நாம ஏற்கனவே பேசியிருக்கோம் அது எவ்வளவு ஆபத்தான விஷயம்னு. உங்களுக்கு நான் சொல்றேன், நான் என்ன செய்கிறேனோ அதை செய்ய தேவன் ஏன் என்னை அழைச்சிருப்பாருன்னு உலகத்துல எந்த இயற்கையான காரணமும் இல்லைன்னு எனக்கு நிச்சயம் தெரியும். நான் ஒருபோதும் பேசினதில்லை, ஒருபோதும் பொதுவா பேசல. ஒரு பிரசங்கத்தை எப்படி ஒன்னா இணைக்கிறதுன்னு யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. ஒரு புஸ்தகம் எழுதுறது எப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. நீங்க பெறக்கூடிய அனைத்து கல்வியும் சிறப்பானதுன்னு நான் நினைக்கிறேன். அது நல்ல கல்வி மற்றும் சரியான கல்வின்னா. ஆனா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனா தேவன் உன்னை ஏதாவது செய்ய அபிஷேகம் செய்யும் போது, புரியுதா? அபிஷேகத்தை பத்தி நான் இன்னைக்கு போதுமான அளவு பேசுறதில்ல. நீங்க ஏதாவது செய்ய அபிஷேகம் செய்யப்பட்டா அது உலகில் உள்ள எல்லா வித்தியாசங்களையும் ஏற்படுத்துது. இதை செய்ய அபிஷேகம் செய்யப்படாத ஒருத்தர் எனக்கு பக்கத்துல நிக்கலாம், நான் சொல்றதை அவங்க வார்த்தையா பேசலாம், அது உங்க இதயத்துக்குள்ள நிச்சயமா நுழையாது. ஆக அது உண்மையிலேயே வித்தியாசத்தை ஏற்படுத்தும் நபர் அல்ல, இது வித்தியாசத்தை ஏற்படுத்தும் அபிஷேகம். மேலும் தேவன் யாரை வேணாலும் அபிஷேகம் செய்யலாம். ஒரு தீர்க்கதரிசியிடம் பேசுறதுக்கு கழுதையை கூட அவரை பயன்படுத்தினாரு. ஆமென். அந்த நிலத்துல ராட்சசங்க இருந்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு சொந்தமான சில விஷயங்களை கூட சில ராட்சசங்க ஆக்கிரமிச்சிருக்கலாம். ஆனா காலேப் நாம் ஒருமுறை மேலே செல்லலாம்னு சொன்னாரு. காத்திருக்க வேண்டாம், இதை பத்தி சிந்திக்க வேண்டாம், கோட்பாடு செய்ய வேண்டாம், ராட்சசங்களை பத்தி பேச வேண்டாம், போய் அதை பிடிப்போம். <laughs> நீங்க கொஞ்சம் தைரியமா இருங்க. நீங்க பிசாசுக்கு பயப்படுறதை விட பிசாசு உங்களுக்கு பயப்படணும். பிறகு நாம் அதை ஜெயிக்க முடியும்னு சொன்னாரு. ஆனா அவருடைய <laughs> சக போர் சேவகர்கள், உங்களால எதையும் செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தாலும் சில சமயங்கள்ல உங்க நெருங்கிய நண்பர்களை சிலர் உங்ககிட்ட பேச முயற்சிப்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும். உங்க கனவுகளை பிற மக்களோட பகிர்ந்துக்கும் போது எச்சரிக்கையா இருக்கிறது முக்கியம். ஏன் தெரியுமா? தேவன் உங்ககிட்ட பேசினாரு, அவங்க கிட்ட பேசல. தேவன் உங்ககிட்ட பேசுனதுனால நீங்க அதை விசுவாசிக்கலாம். அது எவ்வளவு அபத்தமா தோணினாலும் பரவாயில்ல. அதாவது நீங்க உலகம் முழுவதும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க போறீங்கன்னு தேவன் என்கிட்ட சொன்னது போல உணர்ந்த அது வெறும் முட்டாள்தனம். ஆனா நான் அதை நம்பினேன். மத்தவங்க கிட்ட நான் சொன்னப்போ அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க அதுக்கு சரியான நபரே இல்லை.
யாரோ என்கிட்ட சொன்னாங்க, நீங்க உலகம் முழுக்க போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க போறீங்கன்னு நினைச்சீங்களா? நினைச்சேன். நான் ரொம்ப உற்சாகமா இருந்தேன். ஆனா தேவன் உங்களுக்கு ஏதாவது செய்யும் போது அவர் உங்களுக்கு விசுவாசத்தை பரிசா அளிக்கிறாரு தெரியுமா? நான் உன்னோட பெரிய அழகான பஸ் அங்க பார்த்தேன் நட்டாலி. நான் ஒரு பேருந்துல உலகம் முழுக்க பயணம் செய்யணும்னா நீங்க செய்ய வேண்டியதை செய்ய தேவன் உங்களுக்கு கிருபை அளிக்கிறாரு. அதே சமயம் நான் செய்ய வேண்டியதை செய்யறதுக்கான கிருபையை அவர் எனக்கு கொடுக்கிறாரு. ஆக நாம நம்ம பத்தி பெருமை பேசுறதை நிறுத்தணும். ஏன்னா அவர்கிட்ட இருந்து விலகி நாம எதுவுமே செய்ய முடியாது. ஆனா தேவன் உங்களை ஏதாவது செய்ய முடிய அழைக்கும் போது அவர் விசுவாசம் என்னும் வரத்தை உங்களுக்கு தர்றாரு. ஆனா நீங்க அதை மற்ற மக்களோட பகிர்ந்துக்கும் போது அவங்களுக்கு அந்த விசுவாசத்தின் வரம் இல்லை. அதனால அவங்களால அதை இயற்கை மற்றும் கடவுளிலும் மட்டுமே அதை பார்க்க முடியும். 1 கொரிந்தியர் 1 பைபிள் சொல்லுது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். அதனால் எந்த மனிதனும் மகிமையை தானே எடுத்துக்கொள்ள முடியாது. தேவன் மக்களை பயன்படுத்துறாரு. அது அவர்தான், அவங்க இல்லைங்கிறத உங்களுக்கு நிரூபிக்க ஒருபோதும் பயன்படுத்த முடியாதுன்னு நீங்க உறுதியா நம்பும் நபர்களை தேவன் பயன்படுத்துறாரு. ஆமென். காலேப் கூறினார், நாம் அதை பிடிக்க முடியும். அவர் முழு விசுவாசத்தோடு இருந்தார். அவங்க ஆமா, ஆனா அவரது சக சேவகர்கள் அந்த மக்களுக்கு எதிராக நம்மால் மேலே செல்ல முடியாது, ஏனென்றால் அவர்கள் நம்மை விட வலிமையானவர்கள் என்று கூறினார்கள். அவங்க தேவனை நம்பாம தங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்க ஏதாவது செய்ய புறப்படும் போது தேவன் மீது உங்க கண்களை வைக்கணும். ஆனா நீங்க அதை செய்ய முடியாதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல முடியும். வசனம் 32 நான் விரும்புறேன். அதனால் அவர்கள் இஸ்ரவேலர்களுக்கு ஒரு கெட்ட அறிக்கையை கொண்டு வந்தார்கள். உண்மையில் அவர்கள் கொண்டு வந்தது எதிர்மறையான அறிக்கைதான். ஆனால் தேவனுக்கு எதிர்மறையானது தீமை. ஏனென்றால் அவர் உங்களை கொண்டு செல்ல அழைத்ததை செய்வதிலிருந்து அது உங்களை தடுக்கிறது. எனவே அந்த சேவகர்கள் நிலத்தை பற்றி ஒரு மோசமான அறிக்கையை கொண்டு வந்தார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். அவர்கள் ராட்சதர்கள். ஆனால் இப்போது வசனம் 33 கவனமாக கேளுங்கள். அங்கே நாங்கள் ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். மற்றும் இங்கே இந்த அடுத்த வசனம் அதன் தொடர்ச்சியாக என்ன சொல்கிறது என்றால், நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவே நீங்க சித்தரிக்க போகும் படம். மத்தவங்களும் இதைத்தான் நினைக்கிறாங்க.
மறுபடியும் சொல்றேன், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க செய்ய போறீங்கன்றதை நீங்க உணராவிட்டாலும் கூட நீங்கள் சித்தரிக்க போகும் படம். ஏன்னா நீங்க எதை நம்புறீங்களோ அது உங்க வாயிலிருந்தும் உங்க செயல்கள் மற்றும் உங்க அணுகுமுறையின் மூலமும் வெளிவர போகுது. இப்ப நீங்க உங்க மேல நம்பிக்கை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா தேவன் மீது நம்பிக்கையா இருக்கணும். அவர் சொல்றதை நீங்க பெறலாம், உங்களால முடியும். மேலும் அவர் சொல்றதை நீங்க செய்ய முடியும். யாரும் உங்களை பத்தி பேச அனுமதிக்க கூடாது. உங்களுடைய சுய உருவம் உங்க இதயத்துக்குள்ள நீங்க எடுத்து செல்லும் படம் போன்றது. உங்களில் பெரும்பாலானவர்கள், உங்களுக்கு குழந்தைங்க இருந்தா உங்க குழந்தைங்களோட படம் உங்கள்கிட்ட இருக்கா? நீங்க உங்க தொலைபேசியை தொடங்க. நாங்க எங்க பர்ஸ்ல படத்தை எடுத்துக்கிட்டு போறது வழக்கம். இப்ப நாங்க தொலைபேசியை தொடைப்போம். ஓ, உங்க படங்களை எனக்கு காண்பிக்கிறதுல நீங்க மகிழ்ச்சி அடைகிறீங்க. ஒரு விஷயம் சொல்றேன். மைக்கின் மனைவி பெனி, அவங்களோட மகள்களில் ஒருத்தர் ஜாக்கெட்லாம் வடிவமைக்கிறாரு. நான் இன்னைக்கு சொன்னேன், லீ, எப்பவாவது அவ என்ன டிசைன் செய்யறான்றதுக்காக படங்களை உங்களுக்கு அனுப்புறாளா? ஆமா, அவ ட்ரெஸ் எல்லாம் செய்யறா. நீங்க ஆடைகளை பார்க்கணுமா? நாம நம்முடைய சுயத்தின் ஒரு படத்தையும் எடுத்துக்கிட்டு போறோம் நம்ம இதயத்துக்குள்ள. நம்ம பத்தின உங்க படம் என்ன? உண்மையே சொல்லணும்னா இது நீங்க நினைச்சு கூட பார்க்காத ஒன்னா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அதை பத்தி சிந்திக்கும்படி கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் அழகாக இல்லை. மறந்துடாதீங்க, நீங்க இயற்கையில இல்லை. கிறிஸ்துவில் உங்களை பார்க்கணும்னு நான் விரும்புறேன். அதைத்தான் கேட்கிறேன். வாக்களிக்கப்பட்ட தேசமாகிய பல ஆச்சரியமான விஷயங்களை கொண்டு தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். வாக்களிக்கப்பட்ட தேசத்தை வந்தடைந்த நம்மில் இது எளிதான பயணம் அல்லங்கிறத உங்களுக்கு சொல்றேன். இருந்தாலும் நீங்க விடாமுயற்சியோடு இருந்து ஒருவேளை 40 அல்லது 50 ஆண்டுகளுக்கு பிறகு நான் வாக்குறுதி அளிக்கப்பட்ட தேசத்துல வாழறேன்னு இறுதியா அறிவிக்கலாம். நீங்க திரும்பி பார்த்து சொல்லலாம், இது உண்மைதான். <laughs> நீங்க ராட்சசர்களை தோற்கடிக்க முடியும். தற்போதைய குடியிருப்பாளர்களை அப்புறப்படுத்துறத பத்தின அந்த பகுதியை நாம உணரல. இதனால நிலத்துக்குள்ள போய் ஆக்கிரமிக்க முடியும். நாம் தேவன்னு தான் நினைக்கிறோம். அவர் நமக்கு ஏதாவது வாக்குறுதி அளித்தார், அது நம் மீது விழும்.
ஆனா நான் எல்லா நேரத்திலையும் சொல்றேன், நாம தேவனின் பங்காளிகள். அவர் அதை எல்லாம் செய்ய மாட்டாரு. அவர் தன் பங்கை செய்கிறார், மேலும் அவர் நம் பங்கை செய்ய அருளுகிறார். ஆனால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோம்பேறியாக இருந்தால், ஆமா, நான் ஆன்மீக சோம்பேறின்னு சொன்னேன். மற்றும் ஆன்மீக சோம்பேறிகள் தங்களுக்கான வார்த்தையை படிக்க விரும்புவதில்லை. அவர்கள் வேறு யாரையாவது ஸ்பூன் ஃபீடிங் செய்யணும்னு விரும்புறாங்க. நான் ஒவ்வொரு காலையிலும் ஜாய்ஸை கேட்பேன், அது போதுமானதா இருக்கும். இல்லை, அது நடக்காது. ஆமா, அது உங்களுக்கு உதவும். ஆனா அது உங்களுக்கு மிக உதவும் வழி உங்களுக்கு தெரியுமா? ஜாய்ஸ் பேசும்போது நீங்க சில குறிப்புகளை எடுத்துட்டு குறைஞ்சபட்சம் 30 நிமிஷங்களாவது செலவழிச்சா நல்லா இருக்கும். நான் பகிர்ந்து கொண்ட என்னுடைய அனுபவங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அது உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.